சிவாய நமக. அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் எனது அன்பான வணக்கம். நான் ஜோதிடர் SK Vani Sundararajan. So இன்றைக்கி இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சனி சுக்கிரனுடைய இணைவு பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ கிரக சேர்க்கைகள் வரிசையில் சனியுடன் சேர்ந்த கிரகங்கள் பற்றி நம்ம பார்த்துட்டு வரோம். ஸோ அந்த வரிசையில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற கிரகம் சனி சுக்கிரன். ஸோ சனி பகவானை வந்து நம்ம வரிசையாக சனி பகவானை பற்றி தான் சொல்லி எல்லா கிரகங்களையும் பற்றி சொல்லிட்டு வரோம். ஸோ சனி பகவான் ஆயுள்காரகன், தொழில்காரகன், கர்மக்காரகன். ஸோ இயற்கை பாவர், எதுலேயுமே ஒரு நிதானம், தடை, தாமதம், எளிமை, தனிமையை விரும்பக்கூடியவர், பற்றற்ற தன்மை, இதெல்லாமே வந்து சனி பகவானுடைய செயல்பாடுகள். அப்படியே சுக்கிரனை எடுத்துக்கலாம். ஸோ சுக்கிரன் உலகத்தில் உள்ள அனைத்து இன்பங்களையும் ஒரு மனிதன் அனுபவிக்கணும் அப்படின்னா அந்த சுக்கிரன் வலிமையுடையவராக இருக்க வேண்டும். ஸோ இயற்கை சுபர், இரண்டாவது சுபர், நவகிரகங்களில் குரு பகவான் தான் முதல் சுபர். ஸோ இரண்டாவது சுபராக இருக்கக்கூடியவர் சுக்கிரன் தான், அதாவது அசுரகுரு. சுக்கிரனும் பார்த்திங்கன்னா சுபர் தான். குரு தரக்கூடிய சுபத்தன்மை அப்படின்றது வந்து சுக்கிரன் தரக்கூடிய சுபத்தன்மையிலேருந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்கும். ஏன்னா குரு பகவானை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா எதுலேயுமே ஒரு நேர்மையை கடைபிடிக்கக்கூடிய கிரகம். ஏன்னா அது வந்து தேவகுரு பிரகஸ்பதி குரு பகவான் அப்படின்றவர். சுக்கிரன் பார்த்திங்கன்னா அசுரகுரு. ஸோ இவர் தரக்கூடிய அந்த இன்பம், மகிழ்ச்சி, சுபத்தன்மை அப்படின்றது பார்த்திங்கன்னா ஸோ எந்த வழியிலாவது சுக்கிரன் இவர்களுக்கு அந்த மகிழ்ச்சி இன்பங்களை வந்து கொடுத்து விடுவார். ஸோ அதை வந்து சரியோ தவறோ, ஸோ எப்படி இருந்தாலும் அனைத்து ஒரு நாட்டங்களையும் கொடுத்து விடுவார். ஸோ இன்பம், காதல், காமம், தாம்பத்தியம் எல்லாத்துக்குமே வந்து காரகமான கிரகம் சுக்கிரன். அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா வீடு, வண்டி, வாகனம், சொகுசு வாழ்க்கை வாழ்கிறது இதெல்லாமே வந்து சுக்கிரன் தரக்கூடிய விஷயங்கள் தான். சனி பகவானை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இருளில் பிறக்கிற குழந்தைக்கு, அதாவது நைட்டில் பிறக்கிற குழந்தைக்கு சனிதான் தந்தை காரகனாக செயல்படுவார். சுக்கிரனை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பகலில் பிறக்கின்ற குழந்தைக்கு தாய்க்காரகனாக செயல்படக்கூடியவர் தான் சுக்கிரன். சனி சுக்கிரன் இணைவு அப்படின்னா ஒருவருடைய ஜாதகத்தில் ஒரே ராசி கட்டத்தில் சனியும் சுக்கிரனும் ஒன்றாக இருக்கிறது. ஸோ சனி சுக்கிரன் ஒன்றாக இருக்கிறது அப்படின்னா இதில் நிறைய வித்தியாசங்கள் இருக்குது. அதாவது 10 டிகிரிக்குள்ளே இணைஞ்சிருக்கிறது, 10 டிகிரிக்குள்ளே விலகி இருக்கிறது அப்படின்ற மாதிரியான ஒரு நிறைய நிலைகள் அப்படின்றது இருக்கிறது. ஒரு ராசி கட்டம் அப்படின்றது 30 பாகைகளை கொண்டது. ஸோ அப்போது இந்த சனி சுக்கிரன் ரொம்ப நெருங்கி இருக்கிறாங்க அப்படின்னா சனியினோட சனியினுடைய தன்மைகள் அப்படின்றது அந்த சுக்கிரனுக்கு வந்துடும். ஸோ 10 டிகிரி விலகிய நிலையில் இருக்கக்குள்ள ஸோ இரண்டு கிரகங்களுடைய அந்த தன்மைகள் அப்படின்றதும் வந்து பாதிக்கப்படாது. ஸோ அப்போது ஒரே ராசி கட்டத்தில் சனி சுக்கிரன் 10 டிகிரி விலகிய நிலையில் இருக்கிறது. சனியும் சுக்கிரனும் பார்த்திங்கன்னா பரிவர்த்தனை யோகம் பெறுவது. அதே மாதிரி சனியினுடைய பார்வையில் சுக்கிரன் இருக்கிறது. சனி பகவானுக்கு 3 பார்வைகள் இருக்கிறது. 3, 7, 10ஆம் பார்வை. ஸோ இதில் சனியினுடைய 3ஆம் பார்வையில் சுக்கிரன், 7ஆம் பார்வையில் 10ஆம் பார்வையில் சுக்கிரன் இருக்கின்ற நிலைகளில் ஸோ இதுவும் பார்த்திங்கன்னா அந்த சனி சுக்கிரன் இணைவு அப்படின்ற ஒரு அமைப்பை பெறுகின்றது. அடுத்தது பார்த்திங்கன்னா திரிகோணத்தில் சனிக்கு திரிகோணத்தில் சுக்கிரன் இருக்கிறது. அதாவது சனி பகவானுக்கு திரிகோண ஸ்தானங்களான அதாவது சனியும் சுக்கிரனும் ஒன்றா சேர்ந்து இருக்கிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா 5ஆம் பாவத்தில் இருக்கிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா 9ஆம் பாவத்தில். இது வந்து சனிக்கு 1, 5, 9 என்ற நிலைகளில் இருக்கிறது. சுக்கிரன் இருக்கிறது அப்படின்றதும் இது வந்து ஒரு வகையான இணைவாக கருதப்படும். இதோட பலன்கள் அப்படின்றது பார்த்திங்கன்னா நிறைய வேறுபாடான தன்மைகளை தான் கொண்டிருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்திங்கன்னா சுக்கிரனும் சனியும் இணைந்து ஒரே கட்டத்தில் இருந்து கொடுக்கும் பலன்கள் வந்து பலன்கள் அப்படின்றது கொஞ்சம் வித்தியாசமானதாக இருக்கும். பார்வை பலன்களில் சில வேறுபாடுகள் அப்படின்றது வந்து இருக்கும். ஸோ நடக்கக்கூடிய பலன்களோட அந்த தன்மை அப்படின்றது அந்த இடத்துல வந்து கொஞ்சம் குறையதான் செய்யும். சுக்கிரனின் ஆதிக்கம் பெற்ற வீடுகளான ரிஷபம் துலாம்க்கு யார் யோகாதிபதி அப்படின்றது பார்த்தீங்கன்னா சனி பகவான் தான். ரிஷப லக்னத்தை பொறுத்த வரைக்கும் முழு யோகராக செயல்படக்கூடியவர் சனி பகவான் தான். அதாவது 9ஆம் இடத்த ஆதிபத்தியம் 10ஆம் இடத்த ஆதிபத்தியமும் வந்து சனி பகவானுக்கு தான் உண்டு. இதில் பார்த்தீங்கன்னா தர்ம கர்மாதிபதி யோகத்தையும் வந்து ரிஷப லக்னக்காரர்களுக்கு சனி பகவான் தான் வழங்குவார். ஸோ அப்போது சுக்கிரனுடைய நெருங்கிய நண்பர் தான் இந்த சனி பகவான். அதே மாதிரி சுக்கிரனோட இன்னொரு ஆட்சி வீடான துலாம் ராசியை, அதாவது துலாம் லக்னத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த துலாம் லக்னத்துக்கும் 4ஆம் இடத்து கேந்திராதிபத்தியத்தை பெறுவதும் 5ஆம் இடத்து பஞ்சமாதிபதி என்ற அமைப்பையும் கொடுக்கிறது இந்த சனி பகவான் தான். மகர கும்ப லக்னங்களுக்கு யோகத்தை வழங்கக்கூடிய கிரகம் அப்படின்றவர் சுக்கிரன் தான். ஏன்னா மகர லக்னத்தை பொறுத்த வரைக்கும் 5, 10 கூடியவர் தான் சுக்கிர பகவான். அதே மாதிரி கும்ப லக்னத்தை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா 4, 9க்கு உரியவர் தான் சுக்கிரன். ஸோ அப்போது இந்த இரண்டு கிரகங்களுமே பார்த்திங்கன்னா தங்களுக்குள் யோகத்தை வழங்க மிக கடமைப்பட்டவர்களாக இருப்பார்கள். அப்போது நெருங்கிய நண்பர்களும், ஏன்னா சுக்கிரனோட அணியில் தான் சனி பகவானும் வருவாங்க. இந்த நவகிரகங்களில் 2 அணிகள் இருக்குது இல்லைங்களா? ஸோ அப்போ சுக்கிரனோட அணியில தான் இந்த சனி பகவான் அப்படின்றவரும் வருவார்.
நெருங்கிய நண்பர்கள் அப்படின்ற நிலையில மகாலட்சுமி யோகம் அப்படின்றது வந்து சுக்கிரனும் சனியும் சேர்ந்தால் இருக்கு. அதே மாதிரி தனவசிய யோகம் அப்படின்னு சொல்லுவோம் இந்த யோகத்தை. அதாவது இந்த சுக்கிரனும் சனியும் நல்ல நிலையில, ஸோ ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன் நான். இப்போ மகர வீட்டில் சுக்கிரன் இருந்து துலாம் வீட்டில் சனி இருக்கக்குள்ள, இப்போது இது ரெண்டுமே பார்த்திங்கன்னா பரிவர்த்தனை யோகம் அப்படின்ற அமைப்புலையும் வரும். அதே மாதிரி இந்த துலாம் ராசியில் சனி பகவான் உச்சம் அப்படின்ற நிலையும் அடைவார். இந்த பரிவர்த்தனை யோகத்தில் பார்த்திங்கன்னா சுக்கிரனோட திசையோ சனியோட திசையோ நடக்கக்குள்ள ரிஷப லக்னமாக நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா ஸோ மிகப்பெரிய ஒரு யோகத்தை இந்த இடத்துல வழங்குவாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு பொருளாதார முன்னேற்றம், கோடீஸ்வர யோகம் அப்படின்ற ஒரு விஷயமும் அங்கே இருக்குது. ஸோ இதில் சுக்கிரனை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா மகாலட்சுமியின் அவதாரம் அப்படின்றது தான் சுக்கிர பகவான். ஸோ இப்போது நாராயணனுடைய அவதாரமாக சனி பகவானை சொல்லுவாங்க, சரிங்களா, இந்த இணைவில். அப்போது லக்ஷ்மி நாராயண பெருமாள் இந்த அமைப்பு இருக்கிறவங்க லக்ஷ்மி நாராயண பெருமாளை வழிபாடு பண்ணக்குள்ள இன்னும் ஒரு மிக சிறப்பான ஒரு உன்னதமான ஒரு நிலையை அடையக்கூடியவர்களாக இருப்பார்கள். ஸோ சுக்கிரன் சனி மட்டும் ஒரு ஜாதகருக்கு ரொம்ப கரெக்டாக இருந்து இவருடைய நட்பு வீடுகளே லக்னமாக அமையக்குள்ள ஸோ மிகச்சிறந்த ஒரு யோகம் அப்படின்ற ஒரு விஷயங்கள் இருக்குது. அதுவும் இல்லாமல் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு வீடு, வண்டி, வாகனம், சொகுசு வாழ்க்கை அமையக்கூடிய ஒரு விஷயங்கள். இப்போ நீங்கள் டெக்ஸ்டைல் துறை எடுத்திருக்கிறீங்க அப்படின்னா அதில் மிகப்பெரிய ஒரு யோகத்தை அடையக்கூடிய வாய்ப்புகள். சினிமா, கலைத்துறைகள், தொழில் வகையிலையும் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு மேன்மை இருக்கும். இல்லை பேக்கரி வைக்கிறவங்களா இருக்கட்டும், இல்லை டெக்ஸ்டைல் நடத்துகிறவங்க, வைர வியாபாரிகள், இவர்கள் எல்லாமே நல்ல ஒரு தொழில் முன்னேற்றம் அப்படின்ற ஒரு விஷயத்தை அடைவாங்க. நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் அப்படின்றது வந்து இருக்கும். ஸோ நீங்கள் சுக்கிரனும் சனியும் உங்களுக்கு சேர்ந்திருந்து அந்த திசை காலத்தை நீங்கள் கரெக்டாக பயன்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா ஸோ ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு அருமையான முன்னேற்றம் அப்படின்றது உங்களுக்கு உண்டு. அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னா சுக்கிரன் அப்படின்றவர் ஆணுக்கு களத்திரக்காரகன். ஸோ அப்போ சுக்கிரன் ஒரு ஆணுடைய ஜாதகத்தில் எங்கே இருக்கின்றாரோ அதை வச்சு தான் அவங்களுக்கு அமையக்கூடிய மனைவி எப்படி இருப்பாங்க அப்படின்றத வந்து முடிவு பண்ணுவோம். ஸோ சனி வந்து இந்த சுக்கிரனோட சேரக்குள்ள காலதாமதமான ஒரு திருமண அமைப்பை வந்து ஏற்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா திருமணம் ஆன உடனே ஒரு யோகம் அப்படின்ற ஒரு விஷயம் ஏற்படும். திருமணத்திற்கு பின்னாடி மனைவியால் வரக்கூடிய சொத்துக்கள், மனைவியால் ஏற்படக்கூடிய வெற்றிகள், மனைவியால் நல்ல ஒரு மனமகிழ்ச்சி, சந்தோஷம், இது எல்லாமே இருக்கும். இதில் இது பார்த்திங்கன்னா சுக்கிரன் வலிமையாக இருக்கின்ற பட்சத்தில். அதே மாதிரி மழை நமக்கு வருது அப்படின்னா அதுக்கு காரக கிரகங்கள் சுக்கிரன், சனி எடுத்துக்கலாம். இந்த சுக்கிரனும் சனியும் நீர் ராசிகளில் இருக்கக்குள்ள, ஸோ நீர் ராசியில் சனி பகவான் இருக்கிறாரு அப்படின்னா கோச்சார சுக்கிரன் அந்த சனி பகவானை தொடுகின்ற அந்த வேலையில் மழை அதிகமாக பொழிவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 12 லக்னங்கள் இருக்கு இல்லைங்களா? 12 லக்னத்தில் சுபருடைய வீட்டில் இந்த இரண்டு கிரகங்களும் இருக்கக்குள்ள நல்ல ஒரு யோகமான பலன்களை செய்வார்கள். ஸோ முதல் தரமாக நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா சுக்கிரனுடைய வீடை ஃபஸ்ட்டு எடுத்துக்கலாம். சுக்கிரனுடைய வீடான ரிஷபம் துலாத்தில் சுக்கிரன் சனி இணைவு அப்படின்றது ஒரு பலமான ஒரு வலிமையான மகாலட்சுமி யோகத்தை இந்த இடத்துல ஏற்படுத்தும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா புதனுடைய வீடுகளான கன்னி மிதுனம், புதனும் பார்த்திங்கன்னா சுக்கிரனுக்கும் சனிக்கும் நட்பு கிரகம்தான். ஸோ சுபருடைய வீட்டில் இந்த சுக்கிரனும் சனியும் சேர்ந்து இருக்கக்குள்ள அங்கேயும் பார்த்திங்கன்னா ஒரு முழுமையான யோக பலன்கள் அப்படின்றது வந்து கிடைக்கும். என்னுடைய வீடை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஸோ மீனத்தில் வந்து சுக்கிரன் உச்சம் அப்படின்ற நிலையை பெறுவார். ஸோ அதனால் இந்த மீன வீட்லேயும் சுக்கிரன் சனி இணைவு அப்படின்றது நல்ல யோகத்தை ஏற்படுத்தும் விதமாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா தனுசு வீடு. தனுசு வீட்டில் பார்த்திங்கன்னா இதில் பர்சன்டேஜ் வைஸ் கண்டிப்பாக குறையும். ஏன்னா எப்படி பார்த்தாலுமே குருவுக்கு சுக்கிரன் எதிரி என்ற அமைப்பை பெறதுனால ஸோ அந்த பர்சன்டேஜ் வைஸ் அந்த விகிதம் அப்படின்றது குறையும். ஸோ பாவ கிரகங்களுடைய வீடான மேஷம் விருச்சகம், மேஷமும் விருச்சகம் செவ்வாயுடைய வீடு. அடுத்தது பார்த்திங்கன்னா சிம்ம வீட்டில் இருக்கக்கூடியும் ஸோ இந்த இணைவு அப்படின்றது அந்த அளவிற்கான பலன்களை சிம்ம வீட்டில் இருக்கிற சுக்கிரனுக்கும் அது வந்து வித்தியாசப்படும். ஸோ மகர கும்ப வீடுகளை எடுத்துக்கிட்டோம்னா சனியோட சொந்த வீடுகள் இது என்றாலும் கூட சனி பகவானுடைய அந்த இயற்கை பாவத்தன்மை அப்படின்றது சுக்கிரனையும் அந்த இடத்துல மாற்றிடும். விதிவிலக்கு அப்படின்ற ஒரு விஷயங்களும் இருக்கு. சுபருடைய பார்வைகள், குரு பகவானுடைய பார்வைகளோ புதனுடைய பார்வைகளோ அல்லது வளர்பிறை சந்திரனுடைய பார்வைகளோ கிடைக்கக்குள்ள இந்த மகர வீட்டில் சுக்கிரன் சனி இருந்தாலும் ஸோ அவர்களுடைய அந்த எதிர்மறையான விளைவுகள் அப்படின்றது வந்து இருக்காது. சப்போஸ் உங்களுக்கு சுக்கிரன் சனி இணைவு இருந்து எதிர்மறையான பலன்கள் கொடுக்குது அப்படின்னா நீங்கள் சில வழிபாடுகள் அந்த காலகட்டத்தில் மேற்கொள்ளுங்கள். இது முக்கியமாக சனி திசையோ அல்லது சுக்கிர திசையோ உங்களுக்கு நடக்கக்குள்ள ஒரு நிச்சயமாக ஒரு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அப்போது லக்ஷ்மி நாராயண பெருமாளை வழிபாடு செய்கிறது, ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் சனிக்கிழமையும் லக்ஷ்மி நாராயண பெருமாளை வழிபாடு செய்கிறது. ஸோ வெள்ளிக்கிழமைகளில் சனிக்கிழமைகளில் அஷ்டலட்சுமி வழிபாடு பண்ணுறது. ஸோ இந்த அஷ்டலக்ஷ்மி வழிபாடை நீங்கள் வெள்ளிக்கிழமை பார்த்திங்கன்னா சுக்கிர ஓரையில் பண்ணலாம், சனிக்கிழமைகளில் சனி ஓரையில் பண்ணுறது. அந்த நேரம் பார்த்திங்கன்னா மகாலட்சுமி அம்மையாருக்கு நெய் தீபம் ஏற்றி அவர்களை வழிபடுறதுன்றது சிறப்பான விஷயமாக இருக்கும். நிற நல்ல வாசனையுள்ள மலர் சாற்றி மகாலட்சுமிக்கு வழிபடுறதுன்றதும் நல்லாயிருக்கும். அடுத்தது பார்த்திங்கன்னா குழந்தைகளுக்கு இனிப்பு கொடுக்கறது, எள்ளில் இனிப்பு கலந்து அதை வந்து தானமாக நிறைய பேருக்கு கொடுக்கலாம். ஸோ இந்த சுக்கிரன் சனி இணைவு இருக்கிறவங்க பார்த்திங்கன்னா ஸோ நல்ல சுகபோகமான ஒரு வாழ்க்கை அப்படின்றத அனுபவிப்பாங்க. நடுவில் பார்த்திங்கன்னா பொருளாதார தடைகள்னு ஒரு சிலருக்கு இருந்தாலும் அது கண்டிப்பாக ஒரு நிரந்தரமான ஒரு விஷயமாக இருக்காது.